We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். திருமாவின் கட்டளையை நிறைவேற்ற நெருப்பாய் பணியாற்றும் மாவட்ட செயலாளர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கட்சியின் மறுசீராய்வு பணிகளை தற்போது முடுக்கிவிட்டிருக்கிறார். கட்சியினுடைய நிர்வாக ரீதியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளையும் 234 கட்சி மாவட்டங்களாக பிரிக்க திட்டமிட்டு அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்காக கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்களையும் அறிவித்திருக்கிறார். அந்த மேலிட பொறுப்பாளர்கள் கட்சியினுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து புதிய மனுக்களை பெற்று கட்சியினுடைய மறுசீராய்வு, அதாவது மறுசீரமைப்பு பணிகளில் ஈடுபட வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்களுடைய கட்டளையை ஏற்று மறுசீரமைப்பு பணிகளிலே நெருப்பாய் களமிறங்கி இருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் காஞ்சி மு தமிழி அவர்கள். மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த 1.5 ஆண்டு காலமாக எழுச்சி தமிழர் இடக்கூடிய கட்டளைகள், அதாவது இரண்டு முக்கிய மாநாடுகள், வெல்லும் சனநாயக மாநாடு மற்றும் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு ஆகிய இரண்டு மாநாட்டு பணிகளையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு முன்மாதிரி மாவட்ட செயலாளராக இருந்து சிறப்பாக நடத்தி காட்டிய தோழர் காஞ்சிமு தமிழினி அவர்கள் தற்போது எழுச்சி தமிழர் இட்டிருக்கக்கூடிய இந்த கட்டளை, அதாவது கட்சியினுடைய மறுசீராய்வு பணிகளிலும் வெகு சிறப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தினுடைய மேனாள் மாவட்ட செயலாளர் காஞ்சி திருமா திரு சூகா ஆதவன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த மறுசீராய்வு பணிகள் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திலே வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைக்கு, அதாவது நவம்பர் 19ஆம் தேதி செய்யூர் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே புதிய பொறுப்புகளுக்கான விண்ணப்ப படிவங்கள் பெறக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கென்று மேலிட பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்களும், கட்சியினுடைய காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மண்டல செயலாளர் சிறுத்தை வி கிட்டு மற்றும் மண்டல துணை செயலாளர் செங்கைரா தமிழரசன் ஆகியோர் கட்சி தோழர்களிடமிருந்து விருப்ப மனுக்களை பெற்றனர். மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்புகளுக்கு சற்றேறக்குறைய 100 விண்ணப்பங்கள் கட்சி தோழர்களிடமிருந்து பெறப்பட்டன. இந்த நிகழ்ச்சியினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய லத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு கார்வேந்தன் அவர்களும் செய்யூர் நகர செயலாளர் திரு எழில் ராவணன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய தகவல். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூட வரக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.